ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சமையல் வீடியோ தான். என்ன சமைக்க போகிறோன்னாக்கா வெஜிடபிள் பிரியாணி. அரிசி கொஞ்சமாக போட்டு காயெல்லாம் நிறைய போட்டு செஞ்சலாம். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கும். நான் இதுக்கு முன்ன ஒரு டைம் செஞ்சுருக்கேன். அரிசி கம்மியாக போட்டு காய்ங்கெல்லாம் நிறைய சேர்த்துக்கினா உடம்புக்கும் ரொம்ப நல்லது, சூப்பராகவும் இருக்கும். அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அப்புறமா வந்து இது வந்து மொச்சக்காய் மொச்சக்காய் தமிழ் வந்து கொல்லி அவரைக்கான்னு சொல்லுவாங்க. அப்புறமா பச்சை பட்டாணி ஊற வச்சது. அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிறதுக்கு பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். தாளிக்க வந்து வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று, அப்புறமா பச்சை மிளகா மூணு தாளிக்கிறதுக்கு. அம்மா வந்து புதினா கொத்தமல்லி. வாங்க சமைக்கலாம். இப்போ வந்து லைட்டாக தயிர் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு தயிர் சேர்த்துக்கலாம். லைட்டாக போதும், ரொம்பலாம் சேர்க்க தேவையில்ல. அப்புறமா புதினா கொத்தமல்லி வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அது போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். அப்போயே ஃபஸ்ட்டில் கொஞ்சோண்டு போட்டு லைட்டாக போட்டுக்கலாம். உப்பு காரம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அவ்வளோதாங்க, வெஜிடபிள் பிரியாணி தாளித்து விட்டாச்சு. ரெண்டு விசில் வந்ததுமே இறக்கிட வேண்டியது தான். சூப்பராக இருக்கும். அப்புறமா பார்க்கலாம். ஓகே, சரி, மூடி வச்சுக்கலாம். அப்புறமா பார்க்கலாம். குக்கர் மூணு விசில் வந்துடுச்சு. போயிட்டு பார்க்கலாம் வாங்க. சாப்பாடு எப்படி இருக்குது, வெஜிடபிள் பிரியாணி எப்படி இருக்குது, எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாதம் நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம மாற்றிக்கலாம். சுட சுட வெஜிடபிள் பிரியாணி, தயிர் பச்சடி. வாங்க சாப்பிடலாம். சுட சுட வெஜிடபிள் பிரியாணி, தயிர் பச்சடி நாங்கள் இப்படி தான் செய்வோம். உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது.
மூணாயிரம் மூணாயிரம் மூணு மாதம்.
நல்லாயிருக்கு சாப்பாடும் சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் என்னென்ன போட்டு செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.